என்ன நம்மால் தனியா உட்காந்துருக்குது? சீ, நம்ம எதுக்கு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டோம்? ஒரு வேளை நம்ம பூமாரிய லவ் பண்றோமோ? சே சே, இருக்காது இருக்காது, அப்படிலாம் இருக்காது. ஹலோ சிவானி, ஹாய்.
ஏய், என்னைய பூ மாதிரி நினைச்சு பேசுறான்னா மட்டும் பேசு, இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
ஏ சரி சரி, சாரி. சரி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
டேய் லூசு, அதுல போய் உட்கார்ற, உடஞ்சிட போகுது.
அதெல்லாம் நான் இதுல நிறைய தடவை உட்காந்துருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் உடையாது. நீ சொல்லு, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
சஞ்சய், நான் நம்ம குடும்பத்தை சேர்க்க போறேன்.
நம்ம குடும்பத்தையா? என்ன சொல்ற?
அதாவது மாமா ஊருக்கு நான் போக போறேன்.
என்ன, நீ அங்க போய் என்ன பண்ண போற?
நாங்க போய் அம்மாவை பத்தி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவை பத்தி அங்க பேசுவேன். அப்புறம் அவங்களே என்னைய மகா கிட்ட கூட்டிட்டு போமா பூமாரி அப்படின்னு சொல்ல வைப்பேன். சொல்ல வச்சுட்டு நான் அங்கே கூட்டிட்டு வந்துருவேன்.
இதெல்லாம் நடக்குமா? நீ சொல்றத பார்த்தா காஃபி நல்லா தான் இருக்கு, ஆனா காஃபி தூளும் ஜீனியும் மட்டும்தான் நீங்க போடல, மித்தபடி எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
டேய், நடக்கும்னு நினைச்சா நடக்கும். ஆமா, நீ என்ன உளறிக்கிட்டு இருக்கிய? ஏதோ காஃபி பவுடர், காஃபி பவுடரும் சுகரும் இல்லைன்னா எப்படிடா அது காஃபி ஆகும்?
அந்த மாதிரி தான் இருக்கு நீ இப்ப சொல்றது. அவங்க இவங்க பத்தி நினைக்கிறதே இல்லை. நீ எப்படி அங்க போயிட்டு மகா அத்தைய பத்தி பேசுவ? அப்படியே பேசினாலும் அவங்களே வந்து உன்கிட்ட இப்படி சொல்லுவாங்களா, மகா கிட்ட என்ன கூட்டிட்டு போமா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க.
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் பர்சன்.
யாரு, நானா? நடக்க போறத சொன்னா நான் ஒரு நெகட்டிவ் பர்சன் அதானே?
டேய், எப்பவுமே பாசிட்டிவா நினை, பாசிட்டிவா நடக்கும். லூஸ் மாதிரி நினைச்சா லூஸ் மாதிரி தான் நடக்கும். முதல்ல நீ சண்டை போடாத. நான் இப்ப சண்டை போடுற மூட்ல இல்ல, நான் யோசிக்கிற மூட்ல தான் இருக்கேன்.
ஓ, இதெல்லாம் சொன்னா நான் சண்டை போடுறதா அர்த்தமா?
எப்பா சாமி, ஆளை விடு.
சரி, நீ என்ன ஊருக்கு போறேன்ட்டு வீட்டுல சொல்லிட்டு போப் போறியா?
சொன்னா விட மாட்டாங்க, நான் சொல்லாம தான் போக போறேன்.
சரி, நீ கிளம்பையில வீட்டுல எல்லாரும் கேட்க மாட்டாங்களா எங்க போற பூமாரின்ட்டு?
என்ன பண்றீங்க நீங்க? சாப்பிடலையா காலைல?
ஐயோ அத்தை,
சாப்பிடணுமா? அம்மா, நாங்க செமஸ்டர் முடிஞ்ச உடனே நாங்க ஃப்ரெண்ட்ஸா கேரளா போலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
இது எப்போ?
செமஸ்டர் முடிஞ்ச உடனேமா? இப்பதான் செமஸ்டர் முடிஞ்சிருச்சே.
அப்படி கேளுங்க அத்தை.
அம்மா, இது யாரோட பிளானு? நம்ம சஞ்சயோட பிளான் தாமா.
நானா? நான் எப்ப பிளான் போட்டேன்?
அப்படியா சஞ்சய், நீ தான் பிளான் போட்டியா? அப்ப நீயும் போறியா?
நானா பிளான் போட்டேன்? போட்டிருப்பேன் போல.
கொன்றுவேன், ஒழுங்கா நீ தான் போட்டேன்னு சொல்றா.
ஆமாத்த, நான் தான் பிளான் போட்டேன்.
நானும் உன் கூட போறேன் தான்.
சரி ஓகே, சீக்கிரம் சூடு ஆடுறதுக்குள்ள போய் இட்லியை ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. காலையிலலாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது.
ஏ, எதுக்கு இப்போ என்னைய மாட்டி விட்ட?
கொஞ்சம் இதே மாதிரி நீ என்ன எங்க அம்மா கிட்ட மாட்டி விட்டதை யோசிச்சு பாரு. ஒரு நாள் நீ கேட்டுட்டு இருந்த ஹரிஷ் மாமா கிட்ட ஷாப்பிங் போலாம்டா ஷாப்பிங் போலாம்டான்னு. நான் கூட வந்த பாவத்துக்கு பூமாரி தான் அந்த ஷாப்பிங் கேட்டா அதான் கூட்டிட்டு போனோம் அப்படின்னு தானே. அப்ப நான் ஏதாவது பேசினேனா?
சரி ஓகே விடு. நான் ஏதாவது பிளான் போடுறேன்னா அதை முதல்ல நீ என்கிட்ட சொல்லு, நீ இந்த மாதிரி பிளான் போடுறடா அப்படின்ட்டு. அப்பதான் நான் மெயின்டைன் பண்ண முடியும்.
சும்மா வாயில வந்துச்சுடா, அப்பதிக்கு அடிச்சு விட்டாத.
சரி, நீ இப்போ என்ன பண்ண போற?
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதாவது அஞ்சலி, சந்தோஷ், டிங், தாமரை, கண்ணகி எல்லாருமே கேரளா போறதா சொல்லி என்னையும் கூப்பிட்டாங்க. நான் இப்போ வரலன்னு சொல்லிடுறேன், நீ அவங்களோட போ சரியா? நான் தாத்தாக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டு கிளம்புறேன் ஊருக்கு. கேரளா 10 டேஸ் வரைக்கும் நடக்கும். நீயும் 10 டேஸ் அங்கிட்டு இருப்ப, நானும் இங்கே 10 டேஸ் இருப்பேன். இடையில அம்மா எதுவும் கால் பண்ணாங்கன்னா நீ சமாளிச்சிரு, ஓகே?
Not okay.
என்ன?
நானும் உன் கூட தான் வருவேன்.
டேய், அது வில்லேஜ்டா, உன்னால முடியுமா?
ஏன் மேடம் மட்டும் என்ன பிறந்ததுலேருந்து வில்லேஜ்ல இருந்து பழகிட்டீங்களா? நீங்களும் இங்கே சிட்டியில் தானே இருந்தீங்க. அதெல்லாம் என்னால் முடியும், நான் பார்த்துக்கிறேன். நானும் உன்னோட தான் வருவேன்.
சரி ஓகே. நம்ம தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் பேத்தி பேரன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போவோம், ஓகேவா? அதுக்கு நான் நிறைய ட்ரெஸ் கூட ஷாப்பிங் பண்ணணும். நான் போய் ஷாப் பண்ணிட்டு வரேன்.
ஏ, எத்தனை தடவை சொல்றது, நானும் வருவேன்.
டேய், நீயும் ஏன்டா வந்துகிட்டே இருக்க என் கூடயே?
இங்க இருந்தா போர் அடிக்குது. அட்லீஸ்ட் உன் கூட சண்டை போட்டாவது நான் வருவேன்.
ரொம்ப இப்ப சண்டை போடுறது முக்கியம். சரி வா, பைக்ல போவா இல்ல எப்படி?
ஆ, என்கிட்ட பைக் இருக்கு, வா கூட்டிட்டு போறேன்.
சரி ஓகே. நீ இதே ட்ரெஸ்ஸோடயா வர போற?
இல்ல இல்ல, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
சரி, நான் ரூம்ல வெயிட் பண்றேன், வந்துரு.
ஏய் நில்லு லக்ஷு, சும்மா பின்னாடியே அலைய விட்டுட்டு இருக்காத.
நான் ஒன்றும் உன்னை பின்னாடியே சுத்த சொல்லலையே. என்னைய லக்ஷுன்னு கூப்பிடாத, நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொன்னேன்.
நான் உன்னைய சின்ன வயசுலேருந்தே அப்படித்தானே கூப்பிடுறேன்.
இப்போ நம்ம மெச்சூர் ஆயிட்டோம், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
ஓ, நம்ம மெச்சூர் ஆயிட்டோன்றனால நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி இருந்தோன்னு கூட நீ மறந்துட்டியா?
இதெல்லாம் இப்போ எதுக்கு உனக்கு?
நில்லு.
ஏய் கையை விடுறா.
நீ சொல்லு, மறந்துட்டியா? சொல்லு.
அசோக்.
சொல்லு, நீ மறந்துட்டியா? சொல்லு, எல்லாத்தையும் மறந்துட்டியா?
ஆமா மறந்துட்டேன், போதுமா? கையை விடு.
ஓ அப்படியா? இப்ப இந்த அளவுக்கு ஆயிடுச்சா? சரி, நான் இனி ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ப்ராமிஸ்.
போய் தொலை, வரவே வராதே நீ. ஹலோ, என்னடா?
என்ன ஆச்சு இப்போ? எதுக்கு லக்ஷ்ணா இவ்வளோ கோபப்படுற?
ஒன்றும் இல்லை, சொல்லு என்ன விஷயம்?
நீ தான் சொல்லணும். ஊருக்கு வரேன்னு சொன்ன, 2 நாள் ஆச்சு, இன்னும் வரல.
ஐயோ ஆமாம், இங்கே ஒரு பிரச்சனைடா, அதனால் நான் மறந்துட்டேன் ஊருக்கு வர்றதை. நான் நாளைக்கு வந்துடுவேன்.
சரி ஓகே.
நான் வந்துடுவேன், நீங்கள் அது வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. நான் நாளைக்கு வந்துடுவேன்.
சரி ஓகே லக்ஷ்ணா, நான் இப்போ வைக்கிறேன், நீ வந்துரு.
ஆ ஓகே ஓகே, வைக்கிறேன், பாய். ஏய் லக்ஷ்ணா, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் அக்கா, உனக்கு ஒரு மரியாதை கூட இல்லையாடி? எதுக்கு இப்போ இப்படி கோவப்படுற? எப்போ நான் கூப்பிடுறது தானே. அது ஏன் நீ மட்டும் தான் இங்கே வரணுமா? நானும் இங்கே வரக்கூடாதோ? இல்லை வரலாம், கேட்டேன். எதுக்கு நீ இப்போ இப்படி கோவமாக இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. சரி, எதுக்கு என்ன கூப்பிட்ட? சஞ்சய் பாத்தியா? ஐயோ நான் அவனெல்லாம் பார்க்கலப்பா, என்னை விடு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏய் நில்றி, சொல்லிட்டு போடி. இப்போ இவ்வளோ பெரிய வீட்டில் நான் அவனை தேடணுமா? சரி போய் தேடுவோம்.